இது வரைக்கும் இந்தியன் சினிமா பல்வேறு லொக்கேஷனில் ஷூட் பண்ணப்பட்டிருக்குது. பல்வேறு திரைப்படங்களில் ஒரு பாடல் காட்சிக்காக இங்கேருந்து ஒரு ஃபாரின் லொக்கேஷனுக்கு போகிறது, இல்லை ஒரு சீக்வன்ஸுக்காக இங்கேருந்து இது வரைக்கும் யாரும் போகாத லொக்கேஷன்ஸுக்கு போகிறது அப்படின்ற மாதிரி பல்வேறு சம்பவங்கள் இது வரைக்கும் இந்தியன் சினிமாவில் நடந்திருக்கு. ஆனால் இந்தியாக்குள்ளேயே இருக்கிற ஒரு லொக்கேஷனுக்கு இன்னைக்கு வரைக்கும் போய் ஷூட் பண்ணுறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. அப்படி ஒரு லொக்கேஷன் தான் காஷ்மீர். அப்பேற்பட்ட காஷ்மீரில் இன்னைக்கு போய் ஒரு படத்தை ஷூட் பண்ணிட்டு வர்றதே ரொம்ப பெரிய விஷயம். ஏன் இப்போது லியோ படத்தை அங்கே போய் ஷூட் பண்ணாங்க. அண்ட் அதே போல் அமரன் திரைப்படத்தை கூட காஷ்மீரில் போய் ஷூட் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத பல பேட்டிகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஆனால் எந்தவித டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டும் இல்லாமல், எந்தவித முன்னெடுப்பும் இல்லாமல், அதாவது இதுக்கு முன்னாடி யாருமே அந்த இடத்துக்கு போகாமல் 1960லேயே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு டைரக்டர் காஷ்மீருக்கு போய் ஒரு படத்தை ஷூட் பண்ணிட்டு வந்தார். அந்த டேரக்டர் பேர் தான் ஸ்ரீதர். அண்ட் அந்த படத்து பேர் தான் தேன் நிலவு. அந்த தேன் நிலவு திரைப்படத்துக்கு பின்னாடி பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த சம்பவங்களை பற்றி தான் இன்றைய திரைக்கு பின்னால் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். 1961ஆம் ஆண்டில் இயக்குனர் ஸ்ரீதர் தன்னோட நண்பர்களான வின்சென்ட், PN Sundar ஆகியோரோட இணைஞ்சு சித்ராலயா அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி கீழே அவர் இயக்குற திரைப்படம் தான் தேனிலவு. இந்த தேனிலவு திரைப்படம் தான் காஷ்மீரில் படமாக்கப்பட்ட முதல் தென்னிந்திய திரைப்படம். ஆனால் தன்னோட சித்ராலயா நிறுவனத்துக்கு அவர் தயாரிக்கணும்னு நினைச்ச முதல் திரைப்படம் நெஞ்சில் ஓர் ஆலயம் தான். ஆனால் நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தோட கிளைமேக்ஸ் கொஞ்சம் சோகமாக முடிகிற மாதிரி இருந்தது. முதல் திரைப்படமே ரொம்ப சோகமான திரைப்படமா அப்படிலாம் எடுக்க வேணாம், ஒரு ஜாலியான படத்தை நம்ம வந்து பண்ணலான்ற சித்ராலயா கீழே அப்படின்னு முடிவெடுத்து தேனிலவு திரைப்படத்தை இந்த சித்ராலயா நிறுவனத்தின் கீழே முதல்ல டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு இயக்குனர் ஸ்ரீதர். தமிழ் சினிமா ஸ்டூடியோக்குள்ள முடங்கி கிடந்த அந்த காலகட்டங்களில் சென்னையில் இருக்கிற, அதாவது அப்போதைய மெட்ராஸில் இருந்த பல்வேறு இடங்களில் வச்சு இந்த படத்தோட காட்சியை ஷூட் பண்ணியிருந்தாரு டைரக்டர் ஸ்ரீதர். குறிப்பாக சொல்லணும்னா இந்த படத்தோட ஆரம்ப காட்சியை சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் தான் இடம்பெறும். அண்ட் அந்த படத்தோட டைட்டில் கிரெடிட் சீனே வந்து அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அதே சேப்பாக் பக்கத்தில் இருக்கிற சில இடங்கள்ல ஷூட் பண்ணியிருப்பார் ஸ்ரீதர். இந்த மாதிரி மெட்ராஸில் இருக்கிற முக்கியமான இடங்களை காமிக்க ஆரம்பித்தது அப்போ தான் முதல் முறை. அதுக்கப்புறமா தான் சினிமாவில் மெட்ராஸ் ரோடுகள் அண்ட் மெட்ராஸில் இருக்கிற பல்வேறு இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது ரொம்ப மாடர்னான ஒரு போக்காக அப்போவே பார்க்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னையே சொன்ன மாதிரி காஷ்மீரில் போய் ஷூட் பண்ணுறது, டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டே இல்லாமல் போகிறதெல்லாம் சான்ஸே இல்லை. ஏறத்தாழ படக்குழு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஒரு டூர் மாதிரியே போய் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தார் ஸ்ரீதர். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில் முதல்ல காஷ்மீரை சேர்ந்த குர்ஜர் இனத்தினரோட இந்த படத்தோட ஹீரோ கேரக்டர் மோதுற மாதிரி அமைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா சென்சார் போர்டு வந்து அதை மறுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பண்ணால் காஷ்மீருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த நல்லிணக்கம் கெட்டு போகும், அதனால இந்த காட்சியை கொஞ்சம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து ரீஷூட் பண்ணியிருக்கிறாரு. எப்படி ரீஷூட் பண்ணுறது? காஷ்மீருக்கு இப்போ திரும்ப போக முடியாது. ஆல்ரெடி காஷ்மீரில் போய் ஷூட் பண்ணப்பயே ஷூட் பண்ண ஷூட் பண்ண அதுக்கடுத்து அந்த ரீல் அதெல்லாம் வந்து இங்கே அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இப்போ மறுபடியும் அங்கே போய் ஷூட் பண்ணி இந்த மறுபடியும் இதுக்கான இந்த செலவெல்லாம் எங்கே போகிறது? இவர் என்ன பண்ணிட்டாருன்னா மறுபடியும் கொடைக்கானலில் ஷூட் பண்ணியிருக்காரு படத்தை. அதாவது பேட்ச் ஒர்க் மாதிரி, பேட்ச் ஒர்க்குன்னு சொல்ல முடியாது, மறுபடியும் ரீஷூட் கிளைமேக்ஸை அதை கொடைக்கானலில் கொஞ்சம் காட்சி அமைப்பெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டு அந்த குர்ஜர் இனத்தினரெல்லாம் சேர்க்காம காட்சி அமைப்பை கொஞ்சம் மாற்றிட்டு கொடைக்கானலில் ஷூட் பண்ணுறாரு. இருந்தாலும் கொடைக்கானலே காஷ்மீர் மாதிரி காட்டியிருப்பார் படத்தில். அதுதான் டேரக்டர் ஸ்ரீதர். அண்ட் இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள், இந்த படமே வந்து ஒரு ரொமான்டிக் ஃபிலிம் தான். ஸோ பாடல்கள் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் எல்லாமே அப்போ பெரிய ஹிட்டு. அதுக்கு முக்கிய காரணம் ஸ்ரீதர், a.m.rajah அப்படிங்கிற இந்த வெற்றி கூட்டணி தான். ஏற்கனவே கல்யாண பரிசு திரைப்படத்தில் இந்த கூட்டணி பயங்கர வெற்றி பெற்றுச்சு. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தில் இருக்கிற எல்லா பாடல்களும் கிளாசிக் ஹிட்டு. ஆனால் இந்த படத்துக்கு முதல்ல பாடல் எழுதியது பாடலாசிரியர் மருதகேசி. ஆனால் பாடலாசிரியர் மருதகேசிக்கும் a.m.ராஜாவுக்கும் ஏற்கனவே விடிவெள்ளிங்கிற திரைப்படத்தில் சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்குது. அதனால இந்த படத்தில் a.m.rajah இசையமைக்கிறாருன்னா என்னோட பாடல்கள் இடம்பெறக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே எழுதின பாடல்களையும் நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மருதகேசி சொல்கிறாரு. அதுக்கடுத்து வேற வழி இல்லாதனால மருதகேசி இந்த படத்துல இருந்து விலகுறாரு, அவர் ஏற்கனவே எழுதின பாடல்களையும் எடுத்துக்கிட்டு. ஸோ இந்த படத்தோட பாடல்களை கவியரசர் கண்ணதாசன் எழுதுறாரு. அவரோட வரிகளில் தான் ஓஹோ எந்தன் பேபி, பாட்டு பாடவா போன்ற கிளாசிக் பாடல்கள்லாம் இந்த படத்துல தான் உருவாகுது. பாடல்களும் பயங்கர ஹிட்டும் ஆகுது. அண்ட் இந்த படத்துல இந்த ஓஹோ எந்தன் பேபின்னு பாட்டு இருக்கு தெரியுமா? அந்த பாட்டுல ஏன் கண்ணதாசன் பேபின்னு குறிப்பிடுறாருங்கிறதுக்கும் பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அது என்னதுன்னா, வைஜெயந்தி மாலாவை எல்லாரும் செல்லமா பாப்பான்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். ஸோ பாப்பாக்கு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பேபின்னு வச்சு ஓஹோ எந்தன் பேபி அப்படின்னு பாடல் வரி எழுதினாரு கவியரசர் கண்ணதாசன்.
ஓஹோ எந்தன் பேபி, நீ வாரா எந்தன் பேபி.
அண்ட் இந்த ஓஹோ எந்தன் பேபி பாடலுக்கு பனிச்சறுக்கு பண்ண வேண்டியிருந்தது காஷ்மீரில். அப்போது ஜெமினி கணேசனுக்கும் வைஜெயந்தி மாலாவுக்கும் டூப் போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ vyjanthimala எனக்கெல்லாம் டூப் போட வேணாம், நானே இதை எடுத்து பண்ணுறேன்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் காட்டி அவங்களே அந்த சாகசத்தை பண்ணி காமிச்சாங்க. இவ்வளவுக்கும் இந்த படத்தில் நிலவும் மலரும் சொல்லிட்டு ஒரு பாடல், அந்த பாடல் காஷ்மீரில் இருக்கிற டால் லேக் அப்படிங்கிற பகுதியில் படமாக்கப்பட்டுச்சு. அப்போ படமாக்குற நேரத்தில் vyjanthimala தவறி அந்த ஏரிக்குள்ளே விழுந்துடுறாங்க. அதாவது டால் லேக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஏரிக்குள்ள. அப்போது அங்கே இருந்த ஒளிப்பதிவாளர் தான் உள்ளே விழுந்து வைஜெயந்தி மாலாவை காப்பாற்றி மேலே கொண்டு வந்தாங்க. ஸோ இவ்வளோ பெரிய விபத்துக்கு அப்புறமாவும் ரொம்ப தைரியமாக ஒரு சாகசத்தை டூப் போடாமல் செஞ்சு காட்டினாங்க. அதுதான் ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படிப்பட்ட தேனிலவு திரைப்படம் படமாக பயங்கர ஹிட் ஆச்சு. யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பயங்கரமாக ஓடிச்சு, 100 நாட்களை கடந்து ஓடிச்சு. வசூல் ரீதியாகவும் நிறையா சாதனைகளை புரிஞ்சுது. ஆனாலும் விமர்சன ரீதியாக இந்த படத்துக்கு நிறையா நெகட்டிவ் ரிவ்யூஸே கிடச்சிச்சு. ஏன்னா இந்த படத்தோட கதையை பலரும் வந்து விமர்சிக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக ஒரு பிரபல வார பத்திரிகையில் இந்த தேனிலவு படத்துக்கு தேனிலவு வீண் செலவு அப்படின்னு விமர்சனம் எழுதியிருந்தாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்களும் அப்போது இருந்தது. ஆனால் இப்போது இந்த திரைப்படம் அப்போவே போய் காஷ்மீரில் போய் படமாக்கி கொண்டு வந்துருக்கிறாங்க. அப்போவே ஒரு மாண்டேஜ் சீன்ஸ் எல்லாம் வந்து இப்படி எடுத்துருக்கிறாங்க, அப்போவே ஒரு சாங்கை இப்படி ஷூட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிளாசிக் ஸ்ரீதர் படமாக தான் நமக்கு நிலைக்குது. ஆனால் இந்த படத்தில் இருக்கிற பாடல்களும் நமக்கு அப்படியே நிலைக்குது.
சின்ன சின்ன கண்ணிலே வண்ண வண்ண ஓவியம், நிலவும் மலரும் பாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
இது மாதிரி தமிழ் சினிமாவோட இன்னொரு கிளாசிக் திரைப்படத்துக்கு பின்னால் நடந்த சம்பவங்களை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, let's live cinema, watch cinema, share cinema.